Hi friends, welcome to R two S kitchen. இன்றைக்கி பேப்பர் கப்பை வச்சு சூப்பரான ஒரு மூணு ஐடியா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய பேப்பர் கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். கப்பில் இந்த பகுதியை மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கப்பை கட் பண்ணிக்கோங்க. கீழ் பகுதி வரைக்கும் கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இருக்கிற இந்த பகுதியை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கப்பில் ஏற்கனவே கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி கீழே வரைக்கும் நீங்கள் இதே மாதிரி கட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீஸ் எல்லாமே நல்லா வளையிறது மாதிரி கையை வச்சு இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்குங்க. வெளி சைடாக பார்த்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா வளைச்சி விட்டாலே போதும், சூப்பராக எல்லாமே வளைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுக்கணும். உங்களோட கையை வச்சு நல்லா அழுத்தி நீங்கள் விரித்து விட்டாலே போதுங்க. பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு விரிஞ்சி அழகாக இந்த மாதிரி கிடைக்கும். உங்களோட கையை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டாலே போதுங்க, சூப்பராக இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பேப்பரை நீங்கள் இதில் சொருவி விட்டுருங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பீஸுக்கு தள்ளி அடுத்த பீஸில் தான் நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நான் எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன்னு நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். பாருங்கள், இதை ஒன்று தள்ளி அதுக்கு முந்தின இதில் நீங்கள் இந்த மாதிரி சொருவி விடணும். இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு கூடை மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், பார்த்தாலே சூப்பராக இருக்குல்ல. இதே மாதிரி பண்ணதுக்கப்புறமா நம்ம மேலே இருக்கிறத பீஸை கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி மேலே ஃபிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இந்த ஹோல் வழியாக நீங்கள் சூப்பராக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இது நல்லா டைட்டாக இருக்கிறதுக்காக ஒரு செல்லோ டேப் நான் போட்டு வச்சிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டோன்னா நல்லா சூப்பராக இதில் ஃபிக்ஸ் ஆகிடும். வீட்டில் இப்போ குழந்தைங்க லீவில் இருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன craft ஒர்க்கெல்லாம் அவங்கள பண்ண வைங்க, ரொம்பவே சூப்பராக லைக் பண்ணுவாங்க. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக சின்ன கூடை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த பேப்பர் கப்புலாம் கடையில் ரொம்ப குறைஞ்ச விலைக்கே கிடைக்குதுங்க. ஐம்பது பைசாலேருந்து ஒரு ரூபா தான் இது இருக்கும். இதை வாங்கி குழந்தைங்கள craft ஒர்க் பண்ண சொல்லுங்கள், ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இது நான் சொல்லி கொடுத்து என் பொண்ணு தான் அழகாக பண்ணா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவளும் நல்லா என்ஜாய் பண்ணா. அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செய்ய வச்சு சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களெல்லாம் இதில் சூப்பராக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவது ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய பேப்பர் கப்பும் ஒரு சின்ன பேப்பர் கப்பும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேப்பர் கப் மேலே நான் கம் கொஞ்சம் போட்டு நான் இன்னொரு சின்ன ஒரு பேப்பர் கப் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை தான் இதில் நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ உள்ளே நீங்கள் கம்மு போடுறதோட வெளி சைடே போட்டுக்குங்க, அப்போ தான் நல்லா ஒட்டும். இப்போ இது நல்லா ஒட்டி முடித்ததுக்கப்புறமா காஞ்சதுக்கப்புறமா நான் இதில் பெயிண்ட் பண்ண போகிறேன். நல்லா காஞ்சிடுச்சு. இதில் நான் ஒரு ப்ளூ கலர் பெயிண்ட் தான் அடிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் அடிச்சுக்கணும். இந்த டிசைன் வேணும்னா நீங்கள் கலர் பண்ணிக்கோங்க, இல்லைனா அப்படியே கூட நீங்கள் விட்டுடலாம்.
என் பொண்ணு தான் இதுக்கு வந்து கலர் பண்ணா. இது கலர் பண்ணும் போது கொஞ்சம் அது கலண்டு வந்துடுச்சு. அதனால் செல்லோ டேப் தான் போட்டு விட்டுருக்கா. நல்லா ஒயிட் கலர் செல்லோ டேப் போட்டுக்குங்க, உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது, பார்க்க நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் நான் சின்னதாக பட்ஸை எடுத்து ஒரு கலர் முக்கி இதில் டாட் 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 வச்சுக்கிறேன். இந்த மாதிரி டாட் வச்சாலே போதுங்க, சூப்பராக உங்களுக்கு அந்த டிசைன் இருக்கும். சென்டரில் வந்து கோல்டன் ட கலரில் நான் அந்த பெயிண்ட் எடுத்து நான் டாட் வச்சுக்கிறேன். அந்த ஜிகினாலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பார்த்து நான் வச்சுக்கிறேன். இது மற்றது எல்லாத்தையுமே என் பொண்ணே சூப்பராக போட்டுட்டா. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் நீங்கள் குழந்தைங்கிட்ட கொடுங்க. இந்த லீவுக்கு சூப்பராக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களோட பொருட்களையே அழகாக சூப்பராக இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. பார்க்கவே நல்லா இருக்குல்ல, ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த லீவில் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா இது இருக்கும். பார்த்தாலே அழகாக இருக்குல்ல. இதை நம்ம வந்து டேபிள் மேலே வச்சு ஏசி ரிமோட் இல்லட்டா டிவி ரிமோட்டு கூட வச்சு இதில் சூப்பராக வச்சு யூஸ் பண்ண முடியுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரே ஒரு பேப்பர் கப் எடுத்துக்குங்க. அதை இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுருங்க. அழுத்தி பிடிச்சிட்டு மேலே இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நிஜமாவே குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஐடியாவாக தாங்க இருக்கும். கட் பண்ணி இந்த பீஸை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப தேவைப்படும் இதுக்கு. இப்போ இதில் நான் ரெட் கலர் பெயிண்ட் தான் அடிச்சுக்க போகிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அப்படியே விட்டுருங்க, இல்லைன்னா கலர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுவும் என் பொண்ணு தான் சூப்பராக கலர் பண்ணி கொடுத்தா. இப்போ இதில் எல்லோ கலர் டாட் வச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு சில்வர் கலர் டாட் வச்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ வச்சுக்கோங்க. நான் சிம்பிளாக தான் இது நான் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணது என் பொண்ணு தான். இப்போ இதில் நீங்கள் ஏதாவது யாருக்காவது கிஃப்ட் பண்ண போகிறீங்கன்னா சின்ன பொருளாக ஏதாவது இந்த மாதிரி ரிங்கு, சின்னதாக ஒரு செயின் இந்த மாதிரி நீங்கள் கிஃப்ட் பண்ண போகிறதா இருந்தால் இதில் போட்டு அழகாக இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. சாக்லேட் நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கூட சாக்லேட்ஸை இதில் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என் பொண்ணுக்கு தான் கிஃப்ட் பண்ண போகிறேன். இப்போ இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு சைடில் இருக்கிற அந்தையும் நீங்கள் நல்லா அழுத்தி விட்டாலே போதுங்க. திரும்பவும் நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கப்போட மேல் பகுதியை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு திரும்பவும் நீங்கள் எப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தீங்களோ அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நீங்கள் வந்து ஸ்டாப்லர் பின் வச்சு அடிச்சு விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அடிச்சு விட்டுறணும். அதுக்கப்புறமா இந்த சைடும் நம்ம ஸ்டாப்லர் பின் வச்சு அடிச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின் வச்சு நீங்கள் அடிக்கும் போது தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிஃப்ட் பேக் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பார்க்கவே குட்டியாக சூப்பராக இருக்கும். ஏதாவது குட்டியாக சின்ன குழந்தைங்களோட ஃபங்க்ஷனுக்கெலாம் நீங்கள் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெலாம் போனீங்கன்னா சூப்பராக இது கொடுக்கலாம். அவங்க ஓப்பன் பண்ணி எடுக்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு எடுத்தாலே அந்த கிஃப்ட்டை சூப்பராக எடுத்துட முடியும்.
இந்த மாதிரி இந்த லீவில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுங்க. அவங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்களே செஞ்சு வீட்டில் வச்சுக்கும் போது அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு ஐடியாவில் எந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.